அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் நம்முடைய சேனலில் இதுவரை நாம் பார்த்தது கிடையாது. முதல் முறையாக இந்த பரிகாரத்தை பார்க்க போகிறோம். உப்பு மற்றும் இந்த கிராம்பை வச்சு தான் இதை செய்ய போகிறோம். இருந்தாலும் நாம் இதுவரை இது பார்த்தது கிடையாது. முதல் முறையாக செய்ய போகிறோம். எதற்காக இந்த பரிகாரம் அப்படின்னா, அனைத்து விதமான பிரச்சனைகள். அது என்ன அனைத்து விதம் அப்படின்னு கேட்டால், இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அதற்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அல்லது உங்களுக்கு பணம் தேவைப்படுகின்றது, அதற்கும் இந்த பரிகாரம் செய்யலாம். உங்கள் மனதில் நீண்ட நாட்களாக ஒரு கோரிக்கை இருக்குது, அது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அது நடக்கலை, அது நிறைவேறணும் அப்படின்னாலும் இதை செய்யலாம். உங்களுக்கு வியாதி இருக்குது, அந்த வியாதிகள் குணமாகணும் அப்படின்னாலும் செய்யலாம். இந்த மாதிரி நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகின்ற எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் அதை போக்கிக்கொள்ள இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நாள் வேண்டுமானாலும் செய்யலாம். இரவு நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி மட்டும்தான் இதற்கு இருக்கணும், அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் இருக்கலாம். இது ரெண்டு தான் நமக்கு தேவை. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதை அந்த ஒயிட் பேப்பரில் எழுதுங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் எழுதலாம். இப்போ உங்களுக்கு ஒரு 3 பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த பேப்பரில் எழுதலாம். எந்த பென் கொண்டு எழுதணும் அப்படின்னா உங்ககிட்ட எது இருக்கோ அதை வச்சு எழுதுங்க. ஆனால் கருப்பு பென் மட்டும் வேண்டாம். பச்சை அல்லது ப்ளூ அல்லது ரெட், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி லிஸ்ட்டு போட்டு எழுதுங்க. 1 2 3 அந்த மாதிரி நீங்கள் எழுதுங்க. ஒருவேளை உங்களுக்கு எழுத தெரியல அப்படின்னா நீங்கள் ஒரு சின்னதாக பேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எழுத போகிறீங்க அப்படின்னாலும் ஒரு சின்ன சைஸ் பேப்பரை கட் பண்ணி எடுத்துப்பீங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எழுத தெரியல, எழுத படிக்க வராது அப்படின்னாலும் அந்த பேப்பரை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய இருதயம் கிட்ட, அதாவது மனசு கிட்ட, மனசுன்னு நாம் எதை சொல்லுவோம்னா நெஞ்சு பகுதி அப்படின்னு நாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த பேப்பரை வச்சுட்டு ஒரு மனிதர் எதிரில் அமர்ந்தால் அவரிடத்துல நாம் நம்முடைய கஷ்டங்களை எப்படி சொல்லுவோமோ அந்த மாதிரி நீங்கள் அந்த பேப்பர் தான் மனிதராக பாவித்து உங்களுடைய இருதய பகுதியில் வச்சு, மனசு பகுதியில், நெஞ்சு பகுதியில் வச்சு, எல்லாமே ஒன்று தான் வச்சு உங்களுடைய கஷ்டங்களை சொல்லுங்கள். அவ்வளோதான். நீங்கள் இப்போ எழுதணுன்ற அவசியம் கிடையாது. இது படிக்க எழுத வராதவர்களுக்கு மட்டும்தான். நீங்கள் இப்போ சொல்லிட்டீங்க. சொல்லிட்டு இப்போது அந்த பவுல், கண்ணாடி பவுல் வந்து நீங்கள் வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பேப்பரை வந்து அந்த பவுலில் வந்து வச்சுடுங்க. அதற்கு மேலே வந்து முழுமையாக உப்பு கொட்டிடுங்க. அந்த கிண்ணத்தினுடைய கொள்ளளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு உப்பை வந்து கொட்டிடுங்க. இப்போ வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு தான் இதை செய்யணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, தூங்க போகிறீங்க அப்படின்னா பெட்ரூம்லேயே அமர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ அந்த பேப்பரை வச்சுட்டீங்க. இப்போ நீங்கள் எழுதுகிறவங்களாக இருந்தால் அங்கேயே அமர்ந்து எழுதிட்டு நீங்கள் வந்து அந்த பவுலில் வச்சுடுங்க. அந்த பவுல் முழுவதுமாக அந்த உப்பை வந்து கொட்டிடுங்க. 2 கிராம்பு வந்து எடுத்துக்கங்க. அந்த உப்பு மேலே வந்து நீங்கள் அழகாக அதை சொருகி வச்சுடுங்க. ஒரு மூலையில் வச்சுடுங்க. இந்த மூலையில் தான் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம காலையில் எழுந்து நடக்கும்போது நமக்கே தெரியாமல் கால் படுற மாதிரி மட்டும் வைக்காதீங்க. ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துல நீங்கள் வச்சுடுங்க. மறுநாள் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு அதற்கு மேலே இருக்கக்கூடிய 2 அந்த கிராம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் கற்பூரம் வச்சு எரிச்சிடுங்க. அந்த கிராம்பு எரியக்கூடிய அளவுக்கு எவ்வளவு கற்பூரம் தேவைப்படுதோ அந்த கற்பூரம் வச்சு நீங்கள் எரிச்சிடுங்க. எதில் எரிக்கணும் அப்படின்னா உங்களுடைய விருப்பம். அந்த அளவுக்கு நீங்கள் அந்த நம்ம சாம்பிராணிலாம் போடுவோம் இல்லையா, அதுலேயோ அல்லது கொட்டாங்குச்சி இந்த மாதிரி எதுலேயோ நீங்கள் வந்து அந்த 2 கிராம்பையும் நல்லா எரிஞ்சு அது வந்து சாம்பல் ஆகணும். அந்த அளவுக்கு கற்பூரத்தை போட்டு நீங்கள் எரிச்சிடுங்க. அந்த எரித்த அந்த சாம்பல் இருக்கு இல்லையா, அந்த சாம்பலை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மரத்துக்கு கீழே அல்லது ஒரு செடிக்கு கீழே கூட லைட்டாக மண்ணை தோண்டி அந்த சாம்பலை போட்டு மூடிடுங்க. இப்போ நம்ம விதைகளெல்லாம் விதைக்கும் போது லைட்டாக மண் எடுத்து அந்த விதைகளை விதைச்சிட்டு மண் மூடிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த சாம்பலை வந்து நீங்கள் போட்டு மூடிடுங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடியது 2 பொருட்கள். ஒன்று அந்த உப்பு. அந்த உப்பை வந்து நீங்கள் ஃப்ளஷ் பண்ணிடுங்க. அதாவது ஷிங்கில் போட்டு தண்ணீர் வந்து விட்டுடுங்க. அதற்கு பிறகு உங்ககிட்ட இருக்கக்கூடியது அந்த பேப்பர். இப்போ நீங்கள் படிக்க தெரியாதவங்களாக இருந்தால் வெறும் பேப்பர் தான் இருக்கும். படிக்க தெரிந்தவர்களாக இருந்தால் உங்ககிட்ட எழுதின பேப்பர் இருக்கும். அந்த எழுதின பேப்பராக இருந்தாலும் எழுதாத பேப்பராக இருந்தாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் சாம்பலை வந்து ஒரு மரத்துக்கு கீழே வந்து லைட்டாக புதைச்சி வச்சிங்க இல்லையா, அதே மாதிரி இந்த பேப்பரையும் வந்து கொஞ்சம் ஆழமாக பள்ளத்தை தோண்டி புதைச்சி வச்சுடுங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பரிகாரம் செய்த பிறகு எப்படி பிரச்சனைகள் தீரும் அப்படின்னா, இந்த உப்பு, அதில் இருக்கக்கூடிய அந்த கிராம்பு, அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து பிரச்சனைகளை எழுதி உப்புக்கு அடியில் வந்து வச்சுருக்கிறோம். இதை எல்லாத்தையும் நாம் மறுநாள் வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டோம். இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் முழுவதுமாக நம்ம வீட்டை விட்டு அகன்று போயிருக்கும். நாம் அந்த பேப்பரில் வந்து எழுதின அத்தனை விதமான நல்லதுகளும் நமக்கு ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். எப்போ நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்திற்கு மேலே உங்களுக்கு மாற்றம் தெரிவதை உங்களால் உணர முடியும். காலையில் செஞ்சீங்க, மறுநாள் வந்து 1 கோடி ரூபாய் உங்களுக்கு வரும் அப்படின்னு நான் இதுவரை சொன்னது கிடையாது. எப்பொழுது சொன்னாலும் நான் சொல்லுவது என்ன அப்படின்னா, படிப்படியாக, ஒவ்வொன்றாக, ஒன்று ஒன்றுக்கு மேல் ஒன்று, இப்படித்தான் வந்து நான் சொல்லுவேன். அந்த மாதிரி நீங்கள் இந்த பரிகாரம் செய்த பிறகு ஒரு 3 மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு மாற்றம் ஏற்படுவதை உங்களாலேயே கண்கூடாக பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அற்புதத்தை தரக்கூடிய பரிகாரம் இது. நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் வந்து இருக்குது. இந்த மாதிரி அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய பரிகாரங்கள் நிறைய இருக்குது நம்ம சேனலில். இப்போ வந்து நீங்கள் பேப்பரையும் புதைச்சிட்டிங்க, உப்பையும் டிஸ்போஸ் பண்ணிட்டீங்க, கிராம்பையும் எரிச்சிட்டிங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் முழுவதுமாக விலகி இருக்கும். கெட்ட சக்திகள் விலகினாலே நல்ல சக்திகள் வந்து வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அப்போது அந்த நல்ல சக்திகள் வந்து நாம் என்ன நினைச்சோமோ அதை வந்து நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், அந்த பேப்பரில் எழுதியிருக்கோம், மண்ணுக்கு கீழே வந்து புதைச்சிட்டோம், உப்புக்கு உள்ளே வந்து அதை வச்சுருந்தோம். இது எல்லாமே இயற்கை சம்மந்தப்பட்டது. அப்போது நம்முடைய கோரிக்கைகள் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து அதை உள்வாங்கிக் கொள்ளும். ஒவ்வொன்றாக இது வந்து நடக்க ஆரம்பிக்கும். நாம் எழுதுகிறோம் இல்லையா, அப்போது இந்த விஷயங்கள் எல்லாமே நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போய் ஸ்டோர் ஆகிருக்கும். அப்போது அந்த ஸ்டோரான சப்கான்ஷியஸ் மைண்டு என்ன பண்ணும் அப்படின்னா, ஒவ்வொன்றாக நமக்கு நடத்தி தருவதற்கு இயற்கையோடு தொடர்பு கொண்டு நமக்கு நடத்த ஆரம்பிக்கும். இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது, இன்விசிபிள். அப்போது இதெல்லாம் நடந்து முடிவதற்கு ஒரு 3 மாத காலங்கள் ஆகும். அதற்கு பிறகு அனைத்து நல்லதுகளும் நம்மை தேடி நாடி வரும். நன்றி, வணக்கம்.